ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். முதலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பலன்களாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிரகங்கள் இருக்குது. இவங்க ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது. இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருமா அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லது பண்ண போகிறாங்களா, சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார். கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் ஒன்பதாம் தேதி வந்து வக்ர நிலையில மீனத்துக்கு வந்து அடைகிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆயிடுவார். அப்படியே வக்ரத்தோடையே வந்து அவர் மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் பதிமூணாம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில், அவர் என்ன பண்ணுவார், மேஷத்திற்கு சென்றடைவார். இந்த மாதம் இருபத்தி மூன்று செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணோம், அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதம் வந்து இருபத்தைந்தாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கி கொள்ளலாம். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் எப்படி வந்து கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல மாதம். அதற்கடுத்து வரக்கூடிய மாதங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த குரு பயிற்சி உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரிலீஃபு அப்படின்னு வந்து சொல்லலாம். அஷ்டம சனியில் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அது மிகை கிடையாது. அருமையாக செயல்படலாம் நீங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபம், டென்ஷன், விருப்பு வெறுப்பு, பிடிவாதம் அனைத்தையும் மூட்டை கட்டி வச்சிடணும். இப்போ இந்த அஷ்டம சனியிலேயே கொஞ்சம் வந்து பணிவு கொஞ்சம் கூடமாக இருக்கணும்.
உணர்வுகளுக்கு ஆட்படக்கூடாது, அறிவு கொண்டு நம்ம வந்து முடிவெடுக்கணும். யார்கிட்டையும் நன்றியை கூட எதிர்பார்க்கக்கூடாது. ப்ளஸ் ஆர் மைனஸை நியூட்ரலாக கடக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த ப்ளஸ் ஆர் மைனஸை எப்படி நியூட்ரலாக கடக்கிறது, அதுதான் ஒரு பெரியது. அதற்கு வந்து ஒரு பெரிய பக்குவம் வேணும். இந்த பக்குவம் என்ற நிலையை அடைவதற்கே நம்ம அந்த வாழ்நாளே முடிஞ்சிடும். ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு இறைவன் கருணையால் ஒரு சின்ன வயசில் கூட கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நமக்கானது நம்ம விட்டு போகாது, நமக்கு நிச்சயமாக வரும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை மட்டும் வைத்து கொண்டீங்கன்னா போதும். எதுவும் கிடைக்கல, எதுவும் வரல, லேட் ஆகுது, நம்மளுக்கு இல்லையேன்ற வருத்தப்படக்கூடிய நிலை வராது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்கிற இடங்கள்ல கவனம் வேணும். நம்ம கோபத்தில் வேலையை விட்டுறக்கூடாது. வேலை மாறணும்னா கூட நம்ம ஒரு புதிய வேலையை வைத்து கொண்டு பெற்ற பிறகு தான் அந்த வேலையை விடணும். மற்றபடி படித்த படிப்புக்கேற்ற வேலை, தொழில ஸ்தானம், அந்த ஆறாம் இடம் என்கின்ற அந்த சுய தொழில், ஒரு தொழில் ஸ்தானம், அடிமை வேலை என்ற இடத்த வந்து குருவானவர் ஒன்பதாம் பார்வையால் பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ தொழில் கிடையாது அப்படின்ற சொல் இல்லை. ஆனால் தொழிலை தக்க வைத்துக்கொள்ள நம்ம நிறைய விட்டு கொடுத்து போராடி அந்த தொழிலை தக்க வைத்துக்கணும். நம்ம உழைப்பை நிறைய போடணும். எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. சனியுடைய பார்வை மூன்றாம் இடமான மூன்றாம் பார்வை வந்து பத்தாம் இடத்துக்குள்ளும் அங்கே வந்து சூரியன் உச்சம் பெற்ற சூரியன் மாத பிற்பகுதியில் போயிடுவார். வருமானம் உண்டு. வரக்கூடிய வருமானத்தை நம்ம திட்டமிட்டு செய்யணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற அனைத்து விஷயங்களிலும் கவனம் அப்படின்னு சொல்லியாச்சு. செலவுகளில் ஒரு திட்டமிடல் வேண்டும். ஒரு சிலருக்கெல்லாம் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போகிறோன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி போகணும். இந்த காலகட்டம் வந்து பெரிய முதலீடெல்லாம் போட்டு போ தொழிலை விஸ்தாரப்படுத்துகின்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் இறங்கி விடக்கூடாது. மாணவர்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைச்சிரும். நல்ல அருமையான மேல்நாட்டு கல்வி, இல்லை ஸ்கூல் மாறணும், இல்லை விருப்பப்பட்ட காலேஜு, இல்லை நம்ம ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், இல்லை ஒரு அரசு துறை சம்மந்தப்பட்ட தேர்வுகள்லாம் எழுதுறோன்னா அதற்கான ஒரு சிறிய வழிகாட்டுதல். அதே போல் அந்த துறையில் நீங்கள் வந்து போய் ஷைன் பண்ணுற வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்கும். பெண்களுக்கு இந்த ஆஸ் யூஷுவலாக இந்த மாதம் வேலை பளு கூடுதலாக இருந்தாலும் யாராவது கேட்டு வர்ற உதவியெல்லாம் தாராளமாக செய்யுங்க. இந்த காலகட்டம் உங்களை நாடி வர்றவங்களுக்கு நன்மைகளை செய்யுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு அந்த உதவி வந்து நமக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆகுன்ற எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்ளாதீங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. தன்னலம் கருதாமல் இப்போ நீங்கள் யார் யாருக்கு என்னென்ன மாதிரி உங்கள் உடல் உழைப்பால், சரீர உதவி, அதே போல் ஒரு பொருளாதார உதவி, இல்லை ஒரு ஆலோசனை, ஒரு ஆறுதல், ஒருத்தங்களுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து செலவு பண்ணி பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய செய்யக்கூடிய செயல்கள்லாம் நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாக தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதம். அந்த மாதத்தை எப்படி எடுத்துகிட்டு போகணும், பக்குவமாக கடந்து வரணும்னு சொல்லுது. குழந்தை பாக்கியம் அதெல்லாம் கிடைப்பது கண்டிப்பாக இருக்குது. அதற்கான ஒரு வைத்தியம் கை கொடுப்பது, பிள்ளைங்களை சார்ந்த விஷயங்கள் கஷ்டப்பட்டு போராடி வெற்றி முடிப்பீங்க அப்படின்னு வெற்றி காணுவீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதற்கான ஒரு முயற்சி, அதற்காக மேற்கொள்ளும் செயல்பாடுகள் இதெல்லாம் ரொம்ப அருமை. இந்த மாத இறுதியில் உங்களுக்கு செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை, ஒன்பது பத்து அதிபதிகள் பரிவர்த்தனை, தர்ம கர்மாதிபதி யோகம். எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம்லாம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்கடுத்து வரக்கூடிய மாதங்கள்லாம் உங்களுக்கான மாதங்கள்லாம் ரொம்ப அருமை. இந்த மாத முற்பகுதியில் ஒரு பாதி வரைக்குமே கடந்து வந்துட்டிங்கன்னா ஒரு பொறுமை நிதானத்துடன் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, வாகனம், வண்டி சேர்க்கை, ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாமே இருக்குது. இந்த காலகட்டம் வந்து யாரையும் வந்து ஒரு டிபெண்ட் பண்ணி வாழணும் அப்படின்ற சிந்தனையை மட்டும் வைத்துக்கொள்ளாங்க. உங்கள் சுய முயற்சி உங்களுக்கு பெரும்பாலும் வெற்றியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கரையை கடந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய உழைப்புகள் எல்லாத்திற்கும் வெற்றி வந்து நிச்சயம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத தருணங்களில் கண்டிப்பாக கிடைச்சிரும். இவ்வளோ உழைப்பு போடுறேன்னு இந்த உழைப்புக்கெல்லான ஒரு பலன் கிடைக்குமான்னா தாராளமாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இரவு நேர பயணங்கள் தவிர்த்துருங்க. இந்த காலகட்டம் வந்து வண்டி பிரயாணங்கள், மாணவர்கள் வந்து இந்த பைக்கில் சாகசம் செய்கிறது, ஃப்ரெண்டோட வண்டியில் சுற்றுன்றது, தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து குறைத்து கொள்ளுங்கள். கோளறு பதிகமும் பச்சை பதிகமும் நீங்கள் கேட்க வேண்டியது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவான் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை நடைபெறும். அனைத்து விஷயங்களும் அட்டகாசமாக நடக்கும். தொழில் சார்ந்த இடங்களில் கவனம், உறவுகள் சார்ந்த விஷயங்களில் இன்னும் கூடுதல் கவனம் வைத்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து கடகராசி வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கம், அண்டை அயலார், தொழில் செய்கிற இடங்களில் மேலதிகாரிகள் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அரசியல் துறையில் இருப்பவங்க, ஒரு பெரிய பொறுப்புகள் இருக்கவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க கொஞ்சம் என்ன சொல்கிறது, பல இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் நம்ம வந்து கடந்து வரணும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து லாபம் அதில் அதிகம் சொல்லியாச்சு. அரசு துறை சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் ரொம்ப அருமையாக முடியிறது. அனுகூலம் ஆதாயங்களும் இருந்தாலும் பல இக்கட்டான சூழல்களை கடந்து வரணும் அப்படின்னு வந்து கிரகங்கள் சொல்லுது. ஆக மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனவருவாய் உண்டு. அதே போல் திருமணம், தொழில் சா திருமணம், உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து முடிவெடுங்க. கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வைக்காதீங்க. அடுத்தவங்க மேலே குறைய வந்து வைக்காதீங்க. ஐந்து விரலும் ஒன்றாக இருப்பதில்லை. தன்னிறைவோடு செல்லும்பொழுது இதுவும் கடந்து போகின்ற மனத்தின்மை வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மற்றபடி இந்த காலகட்டம் அனைத்து விதமான சுய சுப செயல்பாட்டுக்கான ஆயத்த பணிகளை தாராளமாக செய்யுங்க. பின்வரும் நாட்களில் அதற்கான கனிவான பலன்கள் காத்து கொண்டிருக்குது.
ஒரு வேலை நல்லா இருக்குது, ஒரு சூழல் நல்லா இருக்குன்னா அதை அப்படியே கடந்து வந்துடுங்க. புதுசாக எதையும் நீங்கள் போய் ஃபோர்ஸ் பண்ணி எதையும் முயற்சி பண்ணாதீங்க. இந்த மாதத்தை அமைதியாக கடந்து வந்துடுங்க. மாத இறுதியிலிருந்து உங்களுக்கு நற்பலன்கள் நடக்க ஆரம்பமாகிவிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் உரிய வழிபாட்டையும் சாத்வீக பரிகாரங்களையும் மேற்கொண்டு இந்த மாதத்தை மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் ஒரு அமைதியான ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணுவதற்கான ஒரு அடித்தளத்தை அமைத்து கொள்ளுங்கள். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. ரெகுலர் எக்ஸசைஸ், உணவு பழக்க வழக்கங்கள், அதே போல் இந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்கள், நரம்பு பிரச்சனை, ஒரு சிலருக்கெலாம் வந்து அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறுகள், ஒரு ஸ்பைசி ஃபுட்ஸ்லாம் வந்து தவிர்ப்பது நல்லது. இரவு நேரங்களில் அசைவ உணவுகளை தவிர்ப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப கை கொடுக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நிறைய இறைவனுடைய நாமங்களை சொல்வதும், நிறைய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை கொடுப்பதும், தீபமேற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு வந்து பணவரவு ரொம்ப அபிப அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தாயை வணங்குவதும் பெற்றோரை வணங்குவதும் உங்கள் கடமைகளை சரிவர செய்யும் பொழுது, உங்கள் கடமை என்ன, நீங்கள் இறைவனை வணங்கலைன்னா கூட உங்களுடைய கடமையையும் நேர்மையான வழியையும் பின்பற்றும் பொழுது அஷ்டம சனியிலும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவர்கள் நீங்களே அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக எவ்வளோக்கு எவ்வளோ இயலாதவருக்கும் எளியவருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவி செய்கிறீங்க, ரொம்ப சிறப்பு. இனி வருவதெல்லாம் கோடைகள் கா கோடைக்காலம் தான். நிறைய தண்ணீர் பந்தல், நீர் மோர் என்ன வேணுமானாலும் உதவி செய்யலாம். உங்களை விட வயதில் மூத்தவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கலாம். இந்த வெயிலில் இருக்கிற ஏழைங்களுக்கெல்லாம் நிறைய வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி செவ்வாயே உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகி சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை திருநாள். இந்த நாளில் வந்து நம்ம காலையில் எழுந்த உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா, முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் மாதுளை, செவ்வாழை, கொய்யா, அந்த மாதிரி பச்சை நிற கனிகளையும் சிகப்பு நிற கனிகளையும் மஞ்சள் நிற கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க கா நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம், வெள்ளி நாணயங்களாக வைக்கலாம். இதெல்லாம் இல்லாமன்றவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம். அதே போல் ரூபா நோட்டுகள், புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அந்த சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் சத்யநாராயணா பூஜை வந்து ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம். அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம். போகவே முடியாதவங்க அன்று நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. ஒரு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்தே அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராம நவமியும் வந்துடும். அந்த ஸ்ரீராம நவமி வந்து நமக்கு ஏப்ரல் பதினேழாம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம். நிறைய நீர்மோர், தண்ணி, பானக்கம் எல்லாம் அன்றைய தினம் கொடுக்கலாம். பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம். நிறைய நீர் மோர் தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகும்னா அது மிகையே கிடையாது. இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம். வள்ளல் முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் அபரிமிதமான பலன்களை நடக்கும் நடத்தி தருவார். ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான். அவர் நம் அனைவருக்கும் சொந்த கடவுள். இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்துலேயும் சரி சமூகத்துலேயும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும். இதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க. நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக்கொள்வது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும் பொழுது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான தாத்பரியங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமமாக வைத்து சென்றார்கள். அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.